திருட்டு முழு முடிக்காதரா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட பார்வழி அம்மே களவாணி போய் மாதிரி கொலைகார கொலகார பாவி அப்பா நீங்களே என்ன கொலகாரம் சொல்லிடாதீங்கப்பா ஊரே அதை நம்பிடும் என்னடா சொல்ற அம்மா நேத்து பூரா சாப்பிடவே இல்லமா ரொம்ப பசிக்குதுமா அடி ஆத்தி என் மகன் பசிக்குதுன்னு சொல்லவே மாட்டானே எம்பிட்டு பசி எடுத்திருக்கணும் நீ பொக்கு நான் குளிச்சுட்டு வந்துடா பச்சி நான் போய் இட்லியை வச்சு கத்திரிக்காய் கோசம் பண்ணி பண்ணி வைக்கிறேன்

கல்லுப்பட்டியில் மூமுடி கொள்ளையர்கள் அட்டகாசம் நடந்த வீட்டில் உள்ளவர்கள் சொன்ன சாட்சியத்தின் படி அந்த மூமுடி கொள்ளை கூட்டத்தில் ஒருவன் பச்ச பேண்ட் சேப்பு சட்ட நீ சுருமுடி பட்ட கண்ணாடி நல்ல வேலை தினத்தந்தி பேப்பர்ல வந்த பச்சை பேண்டையும் சேப்பு சட்டையும் எரிச்சுட்டேன் ஜெட்டி கலர் யாருக்கும் தெரிஞ்சிருக்காது இனிமே வாழ்க்கையில பேண்ட் சட்டையே போடக்கூடாது இதே ட்ரெஸ்ல இருந்துருது மனசாட்சிடா ஒவ்வொருத்தனும் எதை அடையாளமா சொன்னாங்க உன் பேண்ட் சட்டைய மட்டுமா படிய வாரிய தலை முன் சுருள் முடி வட்ட கண்ணாடி என்னடா செய்யப் போற யோசிதா குழுகு அழகிய மர்ம கொலை காரைக்குடி தெற்கு காலனி போலீஸ் எல்லைக்கு உட்பட்ட இந்த கொலையை செய்தது யார் என்பது மர்மமாக உள்ளது நல்ல வேலை அந்த வீட்டுல யாரும் சேப்பு சட்ட பச்சை பயன்பாக்குரிய சீசர் கொலையாளியை கண்டுபிடிக்க மதுரையில் இருந்து விரைந்து வருகிறது அதுக்குள்ள வந்துட்டியா தனியார் வேற என்ன கிடைக்கல போ கும்பு கும்பு என்ன சொன்னா போதாது பையனுடைய பேரு ஊரு விலாசம் எல்லாத்தையும் பேப்பர்ல இருக்க நீங்க போட்டாவை கொண்டு வந்திருக்கேன் போட்டாவுக்கு பின்னாடி ஆகியிருக்கேன்

बोया हा नाहीले नाही अरे आपी चालन पण यार बोल दे एवयादू

நாம ரெண்டு பேருமே ஜெயிலுக்கு போயிட்டா இவங்க வீட்டு வாடி யாருக்கு கொடுப்பாங்க ஜன்னு உட்காந்துக்கிறேன் காத்து வரும் நீங்களும் வரீங்களா

அப்போ ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காம இருக்கணும் ரெண்டு பேரும் கையப்படிங்க சரிங்க கண்ணத்தோட கண்ண வைங்க அப்படியே முத்தம் கொடுங்க எங்களை வச்சு சினிமா படம் சொல்லுங்க சொல்லு சொல்லுங்கட் மார்னிங் வித்தியாசம் குட் மார்னிங் இன்ஸ்பெக்டர் அகத்தியன் நீங்க கள்ளக்கடத்தல் சம்பந்தமா கைது இருக்கிற மிஸ்டர் சிதம்பரம் அரசாங்க மூலியமே போனதா கைது பண்ணிருக்கிற மிஸ்டர் காத்தமுத்து சந்தேகத்தின் பேர்ல கைது செய்யப்பட்டிருக்கிற மிஸ்டர் நாச்சியப்பன் இவங்க மூணு பேரையும் ஜாமீன்ல கொண்டு போக வந்திருக்கேன் ஜாமீன்

ய்யோ என்ன பச்சு மறுபடியும் நான் இருக்கேன் ஒரு தடவை ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்துட்டீங்க அடிக்கடி வருவாங்க கவலைப்படாதீங்க நீங்க தான் பயப்படாம தைரியமா விசாரிக்கணும் இன்னொரு ஸ்டேஷன்ல இருந்து வந்திருக்காங்க நினைக்கிறேன்

பக்கத்தில் இருக்கிற ஆறாவையில் போலீஸ் ஸ்டேஷன் கிடைச்ச போட்டோ வச்சுக்கிட்டோம் அதை மோமடி கொள்ளக்கா தலைவனை நாங்க கண்டுபிடிச்சிட்டோம் அது வேற யாரும் இல்ல மிஸ்டர் சிதம்பரம் இவர் கொள்ள ஒருத்தர் தான் நிரூபிக்க முடியுமா ஒன்னு நீங்க இன்னும் முகமோடி கொள்ளாடி எங்களால கண்டுபிடிக்க முடியல ரெண்டு கண்டுபிடிச்சீங்களா கண்டுபிடிச்சிட்டீங்களா அவங்க ஒன்னு உங்க மாமா இன்னொன்னு உங்க அப்பா வேண்டாம் மறுபடியும் போலீஸ் மாமா! யா உடம்பு மாத்தீ அண்டி ஊற்றி புரிச்சா எனக்கு காப்பி வேணும் குட் மார்னிங் இன்ஸ்பெக்டர் சேது யூ சீ சிமி அட்வகேட் அகத்தியன் நீங்க முகமூடி கொள்ள விஷயமா கைது பண்ணிருக்கீங்களே மிஸ்டர் சிதம்பரம் மிஸ்டர் காத்தமுத்து மிஸ்டர் நாச்சியப்பன் இவங்க மூணு பேரையும் ஜாமீன்ல கொண்டு போக வந்திருக்க நான் சத்தியமா சொல்றேன் எனக்கும் அந்த முகமூடி கொள்ளைக்கு எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது நடந்தது என்னன்னா அப்பா என்ன விட்டுடுப்பா உன் கேஸ் எனக்கு வேண்டாம்ப்பா ஒவ்வொரு தடவையும் உன்னை ஜாமீன்ல வெளியே கொண்டு வரதுக்கு நான் மறுபடியும் சட்டக்கல்லூரிக்கு போய் தனியா சத்தம் முடிச்சுட்டு வரணும்ப்பா என்ன விட்டுடு உன் கேஸ் எனக்கு வேண்டாம் உன் காலை பிடிச்சு கேக்குற என்ன விட்டுடுப்பா உன் உமா உமா காலங்கா போதும் பொண்ணாலே எங்க வீட்டுக்காரவங்களே போலீஸ் எந்த மாட்டி விளந்து மாட்டி கூட்டிட்டு போயிட்டாங்களே மாமா நீங்களாவது என்ன நம்புங்க மாமா உன்னால என்னையே யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க ரோட்ல போனா என் மூஞ்சல காரி காரி துப்புறாங்க அப்பா பேசாத உன்னோட முதல் பிறந்த உன் கையில வைரத்துல காப்பு மாட்டி அழகு பார்த்தேன் இன்னைக்கு என் கையில இருந்துல காப்பு மாட்டி அசிங்கப்படுத்திட்ட அம்மா நீயாவது என்ன நம்புமா எல்லாம் தற்செயலா நடந்ததுமா ஆமா ஒவ்வொரு தடவை நான் தற்செயலா நடக்கும் அம்மா அம்மா நான் குடுத்து வச்சது அம்படுத்தேன் என் மகன் திருட்டு களவாடியா போயிட்டேன் ஆமா இதுக்கே நம்ப மாட்டேங்கிறீங்க அடுத்து கொலை கேட்க போலீஸ் என்ன கைது செய்ய போறாங்களே அப்ப என்ன பண்ணுவீங்க ரொம்ப நல்லவ இந்த கொலையை செஞ்சிருக்க மாட்டாரு வாங்க அப்பா நீங்களாவது வாங்கப்பா அவருக்கு ஒண்ணும் தெரியாது இந்த கொலையை செஞ்சிருக்க மாட்டாரமாமா அப்படி கேட்க நீங்களாவது வாங்கல் என்னடால் நடக்கும் நடக்கட்டுமே இருட்டிலில் நீதி மறையட்டுமே தன்னாலே வெளிவரும் தயங்காதே தலைவன் இருக்கிற அண்மயங்காதே தலைவன் இருக்கிறான் மயங்காதே ஒரு தலைவன் இருக்கிற அண்மயே தாலை வந்திருக்கிற அண்மயங்காதே

பத்தி நான் கவர்மெண்ட்டுக்கு லெட்டர் எழுதுறேன் கண்டிப்பா எதுங்க